சிவ சிவ. வணக்கம். ஒரு நற்செய்தி. சப்த விடங்க தலங்கள் என்று சொல்கிறோம் இல்லையா? ஆரூர், திருநள்ளாறு, நாகை, காராயில், திருக்கோளிலி, திருமறைக்காடு, அந்த வரிசையிலே திருவாய்மூர் என்ற திருத்தலம் கமல நடனம் என்று சொல்வார்கள். தியாகேசர் வீற்றிருக்கக்கூடிய அந்த திருத்தலம் ஒரு தொன்மையான திருத்தலம். ஞானசம்பந்த பெருமானாலும் அப்பர் பெருமானாலும் போற்றி பரவப்பட்ட தலம். இந்த திருவாய்மூர் இறைவன் அங்கே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அப்பர் பெருமானை திருவாய்மூருக்கு அழைத்து வரக்கூடிய அந்த ஒரு அகச்சான்று உள்ளது. அதோடு இல்லாமல் ஞானசம்பந்த பெருமானுக்கு நடன காட்சியை காட்டி ஞானசம்பந்த பெருமான் காட்ட நாவுக்கரசர் பெருமானும் அதை காட்டி ஒரு திருப்பதிகம் வந்து பாடியிருக்கிறார். அப்படியே அந்த நடன காட்சியை விவரித்து அதுபோல் மெல்லியலும் விநாயகனும் தோன்ற கண்டேன் என்ற வாக்கு சிறப்பாக இந்த திருப்பதிகத்தில் மட்டும் அப்பர் பெருமானால் விநாயகரையும் சேர்த்து அம்பிகையோடு கண்ட காட்சியும் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவ்வளோ சிறப்பு உடைய ஒரு தலம். அங்கே மறைக்காட்டில் கதவு திறந்து மூடுனது இவங்க திறக்க பண்ணார், மூடின பண்ணார் சான்று. அங்கே அப்பர் பெருமான் வந்து ஞானசமுத்திரம் வந்தோன்னே சொல்கிறார், திறக்கப்பாடினும் திறக்கப்பாடிய எண்ணினும் செந்தமிழ் உரைப்பு பாடி அடைப்பித்தாரும் நின்றார், மறைக்க வல்லரோ தம்மை திருவாய்மூர் பிறைக்கொள் சிஞ்சடையார் இவர் பித்தரே என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அகச்சான்று பாடல். அதேபோல் திருவீழிமிழலையில் காசு கொடுத்தது, அதாவது கலப்பு உள்ள காசு கொடுத்தது, கலப்பாட்ட சொக்க தங்கம் கொடுத்த அந்த வரலாறு எல்லோருக்கும் தெரியும். அதற்கு வந்து அங்கே சான்று வந்து வாசி தீர்வை காசு நல்கவே இவர் பாடுறார் ஞானசம்பந்தர் தெரியும். அப்பர் பெருமானுக்கு காசு கொடுத்ததுக்கு அங்கே இல்லை. இங்கே வந்து என்ன சொல்கிறாருன்னா, பாடி பெற்ற பரிசில் பழங்காசு, அப்பர் பெருமான் பாடுறாரு, பாடி பெற்ற பரிசில் பழங்காசு வாடி வாட்டம் தவிர்ப்பார் அவரை போல் தேடிக்கொண்டே திருவாய்மூர்க்கையனா ஓடி போந்து இங்கு ஒளித்தவாறு என்கொள்ளும், இங்கே வந்து ஒளித்து விட்டீர்களே எனக்கு காட்சி தந்து என்று சொல்லி பாடுகிறார். அப்படிப்பட்ட திருத்தலம் பெருமைக்குரிய திருத்தலம். அதன் கும்பாபிஷேகம் எதிர்வரும் 5/6/25 வியாழக்கிழமை காலை 7 மணிக்கெல்லாம் போனால்தான் முழுமையாக வந்து பார்க்கலாம். 6 கால பூஜை நிறைவில் சிறப்பாக அந்த பூஜைகள் எல்லாம் அமைத்திருக்கிறார்கள், நடக்கிறது. அங்கே எட்டுக்குடி என்று சொல்வோம் இல்லையா, திருக்கோளிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தெற்கே எட்டுக்குடி முருகன் திருத்தலம். அங்கேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் தான் அந்த திருவாய்மூர் இருக்கும். பல வழியாகவும் வரலாம். ஒரு நல்ல ஒரு சாலை வசதி உள்ளது. எதிரே ஒரு திருக்குளம் வந்து அற்புதமாக அங்கே இருக்கும். அதனால் இந்த வாய்மூர் இறைவனை இப்படிப்பட்ட அற்புதங்களை எல்லாம் தம்மை வெளிப்படுத்தி நடத்திய அந்த பொற்கோயில், அந்த கும்பாபிஷேகத்தை அன்பர்கள் எல்லாம் சென்று கண்டு கழித்து இறைவனுடைய அருளை வந்து பூரணமாக பெற்று மீளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அன்றுதான் திருப்புகழூர் கும்பாபிஷேகமும் நடக்கிறது. மறுநாள் 6ஆம் தேதி திருக்கோட்டாறு ஞானசம்பந்தர் போற்றி பரவிய அந்த திருத்தலமும் நடக்கிறது. அன்பர்கள் எல்லாம் அறிந்து கொள்ளுங்கள். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.